ரெடியா? இப்போ கருத்து பாடல் பாட போறோம், சரியா? பாடு.
கர்த்தர் தமது ஜனத்தை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்தை ஆசீர்வதிப்பார். எங்கே எங்கே வலிமை? கர்த்தரே வலிமை. எது எது வலிமை? சிலுவை செய்தி வலிமை. எதிர்கால வலிமை, சுகமாய் வாழ வலிமை, எதிரி வலிமை, வார்த்தையிலே வலிமை. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்தை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு
பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்தை ஆசீர்வதிப்பார். என்ன செய்தால் வலிமை? காத்திருந்தால் வலிமை. எவரிடம் வலிமை? நம்மிடம் தான் வலிமை. எப்போது வலிமை? துதிக்கும் போது வலிமை. எங்கே வலிமை? உதவி செய்ய வலிமை.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு
பலன் கொடுப்பார்.
கர்த்தர் தமது ஜனத்தை ஆசீர்வதிப்பார்.
கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்தை ஆசீர்வதிப்பார். எப்படி எப்படி வலிமை? இயேசுவோடு இருந்தால் வலிமை. எப்படிப்பட்ட வலிமை? ஆகும் வலிமை.
எதுவரை வலிமை? இறுதி வரை வலிமை. எங்கு செல்ல வலிமை?
மோட்சம் செல்ல வலிமை. கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் தமது ஜனத்தை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பலன் கொடுப்பார்.
கர்த்தர் தமது ஜனத்தை ஆசீர்வதிப்பார்.
வெரி குட், அழகா பாடிட்டீங்க, சரியா? அடுத்தது ஒரு மூணாவது பாட்டு இன்னைக்கு அக்கா சொல்லி தருவாங்க, பார்க்கலாமா? மூணாவது அக்கா மட்டும் பாடுவாங்க, அக்கா மாதிரி பாடுவாங்க, நீங்கள் கவனிக்கிறீங்க. மூணாவது பாடல் கவனிங்க.
கர்த்தரே வலிமை, கர்த்தரே வலிமை, வேண்டாம் வேண்டாமே சுய வலிமை. கர்த்தரே வலிமை, கர்த்தரே வலிமை, வேண்டாம் வேண்டாமே சுய வலிமை. சுயத்தை சார்ந்தான் சிம்சோன், இறை வலிமை இழந்தானே. சுயத்தை சார்ந்தான் சிம்சோன், இறை வலிமை இழந்தானே. பலனாகிய கர்த்தரை சார்ந்ததால் புது வலிமையை சிம்சோன் பெற்றானே. சுயபலனை நீ வெறுத்திடு, கர்த்தரின் பலனை பெற்றிடு. சுயபலனை நீ வெறுத்திடு, கர்த்தரின் பலனை பெற்றிடு, நீயும் பெற்றிடு. சேர்ந்து பாடலாமா? ரெடியா?
Oh yes, I am ready.
நேரம் ஷனா நேரம். சரி, இன்னொருக்கா அக்கா பாடுவா, சேர்ந்து பாடிடலாமா? ஆ சரி, பாடுங்க. ஓகே. ஆ
கர்த்தரை வலிமை, கர்த்தரை வலிமை, வேண்டாம் வேண்டாமே சுய வலிமை. கர்த்தரை வலிமை, கர்த்தரை வலிமை, வேண்டாம் வேண்டாமே சுய வலிமை. சுயத்தை சார்ந்தான் சிம்சோன், இறை வலிமை இழந்தானே.
சுயத்தை
சுயத்தை சார்ந்தான் சிம்சோன், இறை வலிமை இழந்தானே. பலனாகிய கர்த்தரை சார்ந்ததால் புது வலிமையை சிம்சோன் பெற்றானே. சுயபலனை நீ வெறுத்திடு, கர்த்தரின் பலனை பெற்றிடு. சுயபலனை நீ வெறுத்திடு, கர்த்தரின் பலனை பெற்றிடு.
நீயும் பெற்றிடு. ஆ வெரி குட், அழகாக பாடிட்டீங்க. இப்போ அக்கா ஆக்ஷன் போடுவாங்க, பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு ஒரு இடம் ஆக்ஷன் அக்கா போடுவாங்க, நீங்கள் பார்க்குறீங்க. அப்புறமா நீங்கள் எந்திரிச்சு செய்ய போகிறீங்க. ஓகே. ஆ ஆ அதான் 1 2 3 4 என்ன செஞ்சோன்னா ஆரம்பிச்சிடணும், சரியா? ஆ 1 2 3 4. கர்த்தரை வலிமை, கர்த்தரை வலிமை,
வேண்டாம் வேண்டாமே சுய வலிமை. கர்த்தரை வலிமை, கர்த்தரை வலிமை, வேண்டாம் வேண்டாமே சுய வலிமை. சுயத்தை சார்ந்தான் சிம்சோன், இறை வலிமை இழந்தானே.
சுயத்தை சார்ந்தான்
சிம்சோன், இறை வலிமை
இழந்தானே.
பலனாகிய கர்த்தரை சார்ந்ததால் புது வலிமையை சிம்சோன் பெற்றானே. சுயபலனை நீ வெறுத்திடு, கர்த்தரின் பலனை பெற்றிடு.
சுயபலனை நீ வெறுத்திடு,
கர்த்தரின் பலனை
பெற்றிடு, நீயும் பெற்றிடு. சரி, இப்போ நீங்க எழும்பி நின்று செய்ய போறீங்க. எழும்பலாமா? சரி, ரெடியா?
Oh yes, I am ready.
பேப்பரை கீழே வச்சிடலாமா? இப்போ அழகா செய்ய போறீங்க. ஷனா, அழகா இப்போ செய்ய போறீங்க. நேரம் நேரம் நில் பார்ப்போம். நேரம். சரி சரி, அண்ணா. ஓகே, ஸ்டார்ட் பண்ணு.
கர்த்தரை வலிமை,
கர்த்தரி வலிமை வேண்டாம் வேண்டாமே.
கர்த்தரை வலிமை, கர்த்தரை வலிமை வேண்டாம் வேண்டாமே வலிமை. சுயத்தை சார்ந்தான் சிம்சோன், இறை வலிமை இழந்தானே. சுயத்தை சார்ந்தான் சிம்சோன், இறை வலிமை இழந்தானே. பலனாகிய கர்த்தரை சார்ந்ததால் புது வலிமையை சிம்சோன் பெற்றானே. சுயபலனை நீ வெறுத்திடே,
கர்த்தரை பலனை பெற்றிடு.
சுயபலனை நீ பெற்றிடே, கர்த்தரை
பெற்றிடு, நீயும் பெற்றிடு.
நீயும் பெற்றிடு. சரி.